கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆசீர்வாதத்தை குறித்து இன்னொரு பதிவில் பார்க்க போகின்றோம். சங்கீதம் நூத்தி பதினைஞ்சாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரும் சிறியோரும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறார் அப்படின்னு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை குறித்து நிறைய பதிவுகள் போடலாம். ஏற்கனவே ரெண்டு பதிவு போட்டிருக்கேன், இது மூன்றாவது பதிவு. ஆசீர்வாதம் நிறைய ஆண்டவர் எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பார், எதற்காக ஆசீர்வதிப்பார் என்றெல்லாம் வேத வசனங்கள் நமக்கு கற்றுத் தருகிறது. என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். இந்த வசனம் வந்து இன்னைக்கு இஸ்ரவேலுக்கு பொருந்தும். இஸ்ரவேலு அவர்கள் வந்து கர்த்தருக்கு பயப்பட்டு ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து ஜபிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஜபிக்கிறதுனா மணிக்கணக்காக ஜபிக்கிறது இல்லை, இரவு ஜெபம் பகல் ஜெபம் அப்படின்னெல்லாம் எதுவும் இல்லை. வீட்டில் எழுந்துக்கிறப்போ ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, ஜபிப்பாங்க. ரெண்டு வார்த்தை தான். வீட்டை விட்டு கிளம்புறப்போ, வேலைக்கு போகிறப்போ ஜெயிப்பாங்க, வர்றப்போ ஜெயிப்பாங்க, வேலை மேலே ஜெயிப்பாங்க. இது மாதிரி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரமும் நன்றியும் விடைவிடாமல் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்க. சாப்பிடும்போது, எங்கேயாவது போகும்போது, வண்டியில் போகும்போது, எல்லா காலத்துலேயும் அவர்கள் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவரை நினைவு கூர்ந்துனே இருப்பாங்க. அதுதான் பயப்படுறது. பயப்படுறதுன்றது இப்போ நாம் ஒரு தவறு செய்கிறோம், அப்பா அம்மா ஞாபகம் பயம் நமக்கு இருந்ததுன்னா அந்த தவறு நம்ம செய்ய மாட்டோம். அந்த தவறுலேருந்து அப்படியே அந்த தவறுடைய சூழல் நமக்கு ஏற்பட்டாலும் அந்த நினைவு பயம் வந்ததுன்னா அதை விட்டு விலகிடுவோம். அதுதான் பயப்படுறது. அதை தான் சொல்றாரு ஆண்டவர், கர்த்தருக்கு பயப்படுபவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். கேடகம்னா தெரியல, அந்த போர்க்காலத்துல எல்லாம் வந்து வாள் சண்டை போடும்போது வாலில் வெட்டும்போது இன்னொரு கையில தடுப்பாங்க பார், கேடகம். அது போல நமக்கு வருகிற எல்லா பிரச்சனையும் ஆண்டவர் கேடகமாக இருக்கிறேன், நான் தடுப்பேன், நான் உங்களை பாதுகாப்பேன், உங்களை அரவணைப்பேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன சார் என்ன சொல்றாருன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் வருது, ஆசீர்வாதம் எல்லாம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறாங்களான்னு பார்த்தா சில பேர் கீழ்ப்படியவே மாட்டாங்க. இது எல்லா உலக பிரகாரமான ஆசைகளும் உலக பிரகாரமான எண்ணங்களும் சூழல்களையும் அவர்கள் செஞ்சினே இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? ஆண்டவருக்கு பயப்படணும். ஆண்டவருக்கு பயப்படணும்னா எந்த நேரமும் ஆண்டவருடைய துதி நம்மளுடைய நாவில் இருக்கணும். நம்ம போகிறோமா, எங்கேயாவது போகும்போது சின்னதாக ரெண்டு ஜெபம், ரெண்டு வார்த்தை, ஆண்டவரே நான் போகிற இடம் என்னை போகையில் வருகையில நீர் காத்து வழி நடத்தும் அப்படின்னு ஜெபம், அவ்வளோதான். அதான் ஆண்டவர் நம்ம நினைக்கிறது. அதை தான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்றார். இரண்டு ஒரு வார்த்தை தான் ஜெபிக்க சொல்றார். உங்களுடைய ஜெபம் சுருக்கமாக இருக்குதுன்னு வேதத்துல சொல்றார்.
அடுத்து அதிக வசனிப்பினால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சிலர் எண்ணுகிறார்கள்னு சொல்றாரு. அது மாதிரி அதிக வசனிப்பெல்லாம் இல்லை. எழுந்த உடனே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இந்த ராமுதான் பாதுகாத்ததுக்கு நன்றி தகப்பனே. போகிறோம், நம்ம குளிக்கிறோம், நம்மளுடைய வேலையெல்லாம் செய்கிறோம், சாப்பிடும்போது ஜெபிக்கிறோம். சாப்பிட்டு நாம வேலைக்கு போகும்போதோ வெளியில் போகும்போதோ படிக்கிறதுக்கு பள்ளிக்கு போகும்போதோ பிள்ளைகள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போகணும். இது மாதிரி போகும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, நம்மளுடைய அந்த பயம் இருக்குது, நமக்கு இருக்குது, நம்மளை நினைவு கூறுறான் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆண்டவருக்கு ஏற்படும். அப்போ ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் பெரியோர்களையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறார். வர்த்திக்க பண்ணுகிறார்னா பெரியவர்களாக வளர்றாரு, வளர வைக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துறார். இத்தனை அர்த்தங்கள் அதற்கு உண்டு. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வானத்தையும் பூமியை யார் படைச்சது? ஆண்டவராகிய Jesus christ. அது இன்னைக்கு இஸ்ரேல் போர்ல நம்ம பார்த்தோம்னா எல்லா தீர்க்க தரிசனங்களும் இன்னைக்கு நிறைவேறி கொண்டு இருக்குது. நம்ம கண் கூட பார்க்குறோம். கண் கூட ஒரு சின்ன தேசம், அதை நாம என்ன மாதிரி ஆசீர்வதிச்சு பாதுகாக்கிறார், கேடயமா இருக்கிறார்ன்றதை நாம இன்னைக்கு கண் கூட பார்க்குறோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து உலக அரசியலை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தேசத்தில் உள்ள ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, பெண்கள் பெரும்பாலும் அரசியலை வந்து தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அரசியல் தெரிஞ்சுக்கணும். அரசியல், உலகத்தில் பொருளாதாரம், உலகத்தில் எந்தெந்த தேசத்தில் என்னென்ன விளையுது, எவ்வளோ உற்பத்தி ஆகுது, மக்கள் என்ன செலவு பண்ணுறாங்க, எவ்வளவு இருக்குது, ஏன் அவர்கள்லாம் வசதியாக இருக்காங்க, நாமெல்லாம் ஏழைகளாக இருக்கிறோம், அதெல்லாம் வந்து தெரியணும். அதெல்லாம் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் தெரியணும்னு இங்கே ஒரு வரையறை இருக்குது. பெண்கள் பெரும்பாலும் அரசியலில் யாரோ சில பேர் ஈடுபடுறாங்க. மற்ற எல்லா பெண்களுக்கும் ஒரு அரசியல் பற்றி யாராவது அரசியல் தலைவரை கேட்டால் தெரியாதுன்னுவாங்க இல்லையா? அதனால வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் தெரிஞ்சாதான் நமக்கு இஸ்ரேலில் நடக்கிற அரசியலும் அங்கே உள்ள சூழலும் நமக்கு புரியும். அது புரிஞ்சாதான் ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்கள் எப்படி வேதத்தில் சொன்னது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்குது நாம புரிஞ்சிக்க முடியும். அதனால கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுகளே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்கள் கேடகமாய் இருக்கிறார். சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? வானத்தை பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்போ நாம கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். இதுதான் ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயப்படாம நாம பாட்டுன்னு உலக பிரகாரமான எல்லா ஆசைகளும் எல்லா இச்சைகளும் பார்க்கறது மேலாம் ஆசைப்படுறது செய்யறது அது மாதிரிலாம் நாம இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படணும், எல்லா காலங்களிலும் பயப்படணும் இல்லையா? அதனால கர்த்தருக்கு பயந்தாதான் நமக்கு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும். சும்மாவே ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் ஆசீர்வதிக்கிறார் நாம் பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லையா?
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இப்போ பாக்கியவான்ன்றது ஆசீர்வாதம் இல்லையா? அவனுக்கு என்னப்பா, பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான், அவன் பாக்கியவானாக இருக்கிறான். பாக்கியவான்னா எல்லாத்தையும் பெற்றவன், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றவன் தான் பாக்கியவான். அதுதான் ஆண்டவர் சொல்றார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இப்போ கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில நடக்கணும். நம்ம உலகத்தார் வழியில நடந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் நாம் ஆசைப்பட்டு எல்லா ஆசை வந்து பாவத்தை பிறப்பிக்கும். ஆசை, இச்சை இதெல்லாம் எங்கே கொண்டு போய்விடும்? பாவத்தில் கொண்டு போய்விடும். அதனால கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எவ்வளோ அற்புதமான வசனத்தை சொல்றார் பாரு ஆண்டவர். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். ஒலிவ மரத்துக்கு நிறைய பண்புகள், பண்புகள்னா தன்மைகள், குணங்கள், குணங்கள் இருக்கு. ஒலிவ எண்ணெய் வந்து நோய் தீர்க்கக்கூடிய பண்பு உண்டு. அதே மாதிரி ஒலிவ மரம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு வெட்டி நீ கடலில் போட்டாலும் அது உப்பு தண்ணியாக இருந்தாலும் கடலாக இருந்தாலும் தண்ணிக்குள்ளேருந்தே முளைச்சி வரும். அந்த பண்பு வந்து அந்த குணம் யாருக்கு உண்டு? ஒலிவ மரத்துக்கு உண்டு. பாலைவனத்திலும் முளைக்கும், நல்ல பசுமையான இடத்துலையும் முளைக்கும். அதனால ஒலிவ மரம் போல உன் பிள்ளைகள் இருப்பார்கள்னா எந்த சூழ்நிலையிலும் தன்னை வாழக்கூடிய தகுதி, அறிவு, ஞானம் அவர்களுக்கு இருக்குன்றார். அதுதான் ஒலிவ மரத்தை குறித்து சொல்றது. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுற மகன் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவான்? இவ்விதமாய் ஒலிவ மரம் போல. ஒலிவ மரம் வந்து நல்ல எண்ணெய் தரக்கூடியது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண எண்ணெயெல்லாம், ஒலிவ மர எண்ணெய்லாம் இன்னைக்கு ஒரு லிட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே. உலகத்தில் அதிக விலை உயர்ந்த எண்ணெய் இது ஒலிவ எண்ணெய். ஒலிவ எண்ணெயில் தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அதுலேருந்து தைலம் பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகன்றது ஒரு ராஜாவை நீ ராஜா என்பது உறுதிப்படுத்துறது. இப்போது அந்த எண்ணெய் எவ்வளோ முக்கியத்துவம் பார், அந்த ஒலிவ மரம் எவ்வளோ முக்கியத்துவம்ன்றதை நாம் பார்க்கணும். அது என்ன சொல்றாருன்னா, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். பந்தின்னா நம்ம உறவுகள் சொல்லுவாங்களா, சொந்த பந்தம் அப்படின்னு, அவர்களை சுற்றிலுமே ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். ஒலிவ மரம் தான் எங்கே போட்டாலும் எப்படி போட்டாலும் வளரக்கூடிய ஒரு தன்மை உடையது. இதோ கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எந்த விதமாக? இப்போ சொல்லப்பட்ட விதத்துல கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுற இப்படிதான் ஆசீர்வதிக்கப்படுவோம், இப்படிதான் ஆசீர்வாதம்னு ஆண்டவர் சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பாக்கியவான்ன்றது என்ன சொல்றதும், எல்லாவற்றையும் பெற்றவன் தான் பாக்கியவான். நோய் நொடி இல்லாம, எந்த நோயும் இல்லாம, ஆசீர்வாதமா, உணவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், புசிப்பு குடிப்பு அவன் வீட்டில் வந்து எண்ணெய் மாவும் என்றைக்கும் வற்றாது இருக்கும். எண்ணெய் மாவும் என்றைக்கும் வற்றாது இருக்கும். பிள்ளைகள் எல்லாம் வந்து பிரச்சனை இல்லாமல் எந்த சூழலையும் அவர்கள் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, மனமகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கும். அதுதான் வந்து கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். எருசலேம்னா நாம் இங்க இருக்கிற எருசலேம் அல்ல, இஸ்ரேலில் இருக்கிற எருசலேம் அல்ல. எருசலேம் வாழ்வை காண்பான்னா பரலோக ராஜ்யத்துக்கு அந்த வாழ்க்கைக்கு தகுதி உடையவனா இருப்பான். யாரு? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். பல ஆசீர்வாதங்களை ஆண்டவர் சொல்லிட்டே வரும்போது கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். சீயோன்னா பரலோக ராஜ்யத்திலிருந்து, பரம கானான் இல்லையா, அந்த சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய், நீ பரலோகத்துக்கு போவ அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நீ உன் பிள்ளையின் பிள்ளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய். நீ உன் பிள்ளையின் பிள்ளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய் என்றார். இதுதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் இன்னும் நிறைய வசனங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பதிவு சின்ன பதிவுன்றதுனால நேரம் போதாதனால நாம் இத்துடன் முடிக்கிறோம். அதனால ஆசீர்வாதம் என்பது வந்து இவ்விதமா கர்த்தருக்கு பயப்படணும், அவர் வழியில நடக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஆண்டவர் சொல்றார். அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நம்ம நடக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம வேற எங்கே தேடி ஓட வேண்டாம், யாருடைய பின்னாடியும் போக வேண்டாம். ஆண்டவர் நமக்கு வேதத்தை கொடுத்துருக்கிறாரு. வேதத்துக்கு படித்து அதில் உள்ளவைகளை புரிஞ்சு கொண்டு அதன்படி நடந்தாலே நமக்கு பரலோக ராஜ்யமும் கிடைக்கும். சீயோனுடைய ஆசீர்வாதத்தை நாம பெறுவோம். இங்கேயே இந்த பூமியில வாழும்போதும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவருக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.